ஜெய் ஸ்ரீராம். லவன் குசன் பாகம் பதினெட்டு. சத்ருகனன் பேசிக்கொண்டிருக்கும் போதே லவன் தனது வில்லினை எடுக்க, சத்ருகனனோ, நில் பாலகா, எதற்காக இப்படி பிடிவாதம் பிடிக்கிறாய்? நீ செய்வது தவறு. இது யாகத்தின் குதிரை, புரிந்து கொள் என்றான். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், சண்டையிடாமல் குதிரை கிடைக்காது. எதற்காக சண்டையிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய்? இது யாகத்தின் குதிரை. இதை பிடித்து வைத்தால் அயோத்தியின் சேனையோடு நீ சண்டையிட வேண்டியிருக்கும். விட்டுவிடு. இதற்கு பதில் வேறு ஒரு குதிரையை உனக்கு தருகிறேன். நான் அயோத்தியின் சேனையோடு சண்டையிட தயாராக உள்ளேன். ஒரு குதிரைக்காக உனது உயிரை தியாகம் செய்யப் போகிறாயா? எதற்காக இந்த சண்டை? நீ மிகப்பெரிய வீரன் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். உன்னிடம் எனது படைகள் தோற்று போயின. சேனாதிபதியை கொன்றுவிட்டாய். அனைத்தும் உனது பராக்கிரமத்தை காட்டுகிறது. உன்னை ஒரு வீரன் என்று நாங்கள் அனைவரும் ஒப்புக்கொள்கிறோம். குதிரையை விட்டுவிடு. ஹ ஹ ஹா, உங்களுக்கு என்னுடன் போரிட பயம் தோன்றிவிட்டதா? உனது பிடிவாதம் அதிகமாக இருக்கிறது பாலகா. பாலகன் என்பதால் அமைதியாக இருக்கிறேன். உங்களது கருணை எனக்கு தேவையில்லை. சண்டையிடாமல் குதிரையை தரமாட்டாயா? தொடவும் விடமாட்டேன். இறுதியாக யோசித்துக்கொள். நான் ஒரு சத்திரியன், போரிடுவதுதான் எனக்கு பெருமை என்று கூறிக்கொண்டே தனது வில்லிலிருந்து அம்புகளை செலுத்த ஆரம்பித்தான். அதனை உடனே எளிதாக தடுத்தான் சத்ருகனன். இருவருக்கும் இடையில் போர் ஆரம்பமானது. இரண்டு பக்கத்திலும் மிக பெரிய வீரர்கள். ஒரு புறம் அரசர் ஸ்ரீ ராமச்சந்திரரின் மகன், மறுபுறம் அவரது தம்பி. இருவரும் மிகவும் ஆவேசமாக போரிடத் தொடங்கினர். அம்புகள் மழையாக பொழிந்தன. எட்டு மணி நேரமாக போர் நடந்து கொண்டிருந்தது. யார் வெற்றியாளர் என்று கூற முடியவில்லை. போர் நடந்து கொண்டே இருந்தது. ஆனால் போர் செய்து போர் செய்து இருவருக்கும் கைகள் வலித்தன. உடல் சோர்வடைந்தது. யாரும் விட்டு கொடுப்பதாக இல்லை. ஒருமுறை லவனின் அம்பு சத்ருகனின் ரதத்தின் சக்கரத்தை தாக்க சத்ருகனன் கீழே விழுந்தான். உடனே அந்த செய்தி அவனது படை வீரர்கள் அனைவருக்கும் தெரிந்தது. அவர்கள் தங்களுக்குள், இளவரசர் தோற்றுவிட்டார், இனி அரசர் ஸ்ரீ ராமச்சந்திரர் தான் வர வேண்டும் என்று பேசிக்கொண்டனர். ஆனால் அங்கு சத்ருகனன் சுதாரித்து கொண்டான். எழுந்து லவனோடு சண்டையிடத் தொடங்கினான். பல முறை அவனது ஆயுதங்கள் கீழே விழுந்தன. ஆனால் மீண்டும் எழுந்து சண்டையிட ஆரம்பித்தான். சண்டை நடந்து கொண்டே இருந்தது. இறுதியாக ஒருமுறை சத்ருகனின் அம்பினால் லவன் கீழே விழுந்து சரிய, உடனே அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டான் சத்ருகனன். லவன் கீழே விழுந்ததும் அவனை தூக்கி தனது ரதத்தில் வைத்து ஒரு கைதி போல் தனது படை வீரர்களிடம் காண்பிக்க அழைத்துச் சென்றான். வெகு நேரம் சண்டையிட்டதால் லவன் சோர்வடைந்து கிடந்தான். அதனை பார்த்த ஆசிரம சிறுவர்கள் வேகமாக சீதாதேவியிடம் ஓடிச் சென்றனர்.